வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். பொதுவான விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கர்மாவின் 9 விதிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பவும் வந்து சேரும். இதுதான் முதல் விதி. வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானவற்றை நாம் தான் செய்து முடிக்க வேண்டும். இது இரண்டாவது விதி. சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் என்பது கண்டிப்பாக நிகழும். இது மூன்றாவது விதி. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். இது நான்காவது விதி. நம் வாழ்க்கையில் நடப்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்று உணர வேண்டும். இது ஐந்தாவது விதி. நேற்று, இன்று, நாளை என இவை மூன்று ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையவையே. இது ஆறாவது விதியாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. இது ஏழாவது விதி. நம் நடத்தை நமது சிந்தனையையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். இது எட்டாவது விதி. நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். இது ஒன்பதாவது விதி. இன்று நாம் இந்த பதிவில் கர்மாவின் 9 விதிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.